தம்பி மோன்ட்டு வந்துட்டியா? எங்கே போய் மோண்டு வந்தீங்க?
என்ன பண்ணுற? டன் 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 டன். எப்பயுமே ரெண்டு ப்ரஷ்ஷு தான் இருக்கும்.
எப்போவுமே
அது நான் எடுத்தாலும் சரி,
நான் எடுத்தாலும் 2 ப்ரஷ்ல பேஸ்ட் வச்சு நான் வந்து திலகா கொடுப்பேன். திலகா எடுத்தானா திலகா பேஸ்ட் வச்சு எனக்கு கொடுப்பான்.
இதெல்லாம் யாரெல்லாம் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த நொடி வரைக்கும் சண்டை ஆனாலும் ஆகலைன்னாலும் இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுறா?
ஃபாலோ பண்ணுறீங்க.
ஒரு சண்டைகள்லாம் வரும்போது ஒரு சில நேரத்தில் வந்து தவறும். அதாவது அப்போ வந்து யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறா, யார் யார் இது யார் விட்டு கொடுத்து போகிறா?
யார் ஃபஸ்ட்டு சமாதானம் ஆகுறா அப்படிங்கிறது தான் இதாக போகும். ஆனால் இது வந்து எப்பவும் மாறாது.
மாற்றம் ஒன்றே மாறாதது கணவன் மனைவி.
சென்சோடைன் நாங்கள்
பாருங்க, எனக்கு சென்சோடைன், அவனுக்கும் தான் வாங்கியிருக்கிறோம்.
நான் ஓரல் பி. ஸோ நீங்கள்
இது வந்து நாங்கள் கோவிலுக்கு போகிறப்ப யூஸ் பண்ணது. என்னோடது தவறிடுச்சு. தவறிடுச்சுன்னா கோவிலே விட்டுட்டுனா. ஆமாம், ரவியோடது ஒரு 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 வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுவும் சென்சோடைன் எடுத்துக்கும்.
சரி, நீங்கள் வந்து இதே மாதிரி வீட்டில் வந்து பேஸ்ட் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த
மனைவிமார்களுக்கு மட்டும் கிடையாது, அம்மா, குழந்தைகள், நம்ம வீட்டில் உறவுகள் எல்லாம் எல்லா பந்தத்துக்கும்.
யாராக இருந்தாலும் அப்புறம் நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கிறதையும் சொல்லுங்கள். திலகா வந்து எப்போவுமே ஜிக்ஸாக் தான் யூஸ் பண்ணுவாள் கோல்கேட்டில். இப்போ வந்து சென்சோடைன் சாம்பிளுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கான். நல்லா இருக்கா சென்சோடைன்?
செம்மையாக
நீங்களும் சென்சோடைன் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் எடுத்து எவ்வளோ, அதாவது வருஷம் வருஷம் கடந்து தான் நாங்கள் வீடியோஸுங்களை போடுறோம். அது எங்கள் விதியிலே இருக்கான்னு தெரில. ஒரு வீடியோ போட்டால் எங்களுக்கு கண்ணு, அதுவும் அந்த அளவுக்கு பிரம்மாண்ட வீடியோலாம் நம்ம போட போகிறதில்ல. என்னவோ கண்ணு பட்டுடுது பாருங்கள். பக்கத்தில் மாம்பழம் வந்து எங்களை வா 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 வான்னு அழைச்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இந்த ப்ரஷ்ஷு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதேமாதிரி ஒரே ப்ரஷ்ஷில் யாரெல்லாம் மாம்பழம் பாருங்க எங்களை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரே ப்ரஷ்ஷில் யாரெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
ஆமாம், அதை ஒரு சில பேர் வந்து ஒரே ப்ரஷ்லேயே எல்லாம் பல் விளக்குவாங்க. ஸோ அது யாருங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனால் எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா நடக்கும்? நீ என்னென்ன வேலை பண்ணுவ அதில்?
நான் வந்து இந்த ப்ரஷ்ஷு போட்டு ஆரம்பத்தில் தேய் தேய் அப்படியே இந்த பல்லே பிச்சுக்கும்.
என் ப்ரஷ்ஷையும் நீ எடுத்து யூஸ் பண்ணிவிடுவ. ஆனால் அதில் எப்படி நான் கண்டுபிடிப்பேன்னா, அதுவுமே ஒரு ட்ரிக் இருக்குது. இப்போ என்னோடது இது சென்சுரண்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஜிக்ஸாக் யூஸ் பண்ணாலும் என்னோடது அந்த அளவுக்கு அதுவும் ஆகாது. ரவி இது மட்டும் அப்படியே ஒரு சைடு நெளிஞ்சிரும். அப்படியே இந்த சைடு பாருங்கள், இது அப்படியே வெளியில் வந்து எட்டி பார்க்கும். இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் என் ப்ரஷ் அந்த மாதிரி ஆச்சுன்னா தலை எந்த அளவுக்கு என் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கிறாருன்னு. ஆனால் அது வந்து ரெகுலராலாம் எடுக்க மாட்டோம், எப்பயாச்சும் இருக்கு.
ஆமாம்,
ஓகே. ஆனால் ஒரு சிலர்லாம் ஒரு ப்ரஷ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க.
சரி ஓகே,
அது என் தம்பி என் தம்பி ஒய்ஃப் பண்ணுறாங்க அந்த மாதிரி.
சரி ஓகே, பாய்.
ஆமாம்.